வளர்சிகையைப் பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோற்கடர்தாம் அமர்ந்து காக்க. விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க. புருவந்தம்மைத் தளர்வில் மகோதரர் காக்க. தடவிழிகள் பாலச் சந்திரனார் காக்க. கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க. தாள் அங்கணக் கரீடர் காக்க. நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க. தனிவாக்கை விநாயகர் தாம் காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க. அள்ளெழிற் செஞ்செவி பாசபாணி காக்க. தவிர்தலுறு திளங்கொடி போல்வளர் மணி நாசியை சிந்திதாத்தர் காக்க. காமரு பூமுகந்தன்னைக் குணேசர் நனி காக்க. களம் கணேசர் காக்க. வாமமுறும் இருதோளும் வயங்கு கந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுறு மணிமலை விக்கின நாசன் காக்க. இதயந்தன்னைத் தோமகலுங் கணநாதர் காக்க. அகட்டினைத் துலங்கு ஏரம்பர் காக்க. பக்கமிரண்டையும் தராதரர் காக்க. பிருட்டத்தைப் பாவம் நீக்கும் விக்னஹரன் காக்க. விளங்கு லிங்கம் வியாழ பூடணர்தாம் காக்க. தக்கருய்யந்தன்னை வக்ரதுண்டர் காக்க. கச்சனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க. ஊருவை மங்கள மூர்த்தி உவந்து காக்க. தாள்முழந்தாள் மகாபுத்தி காக்க. இருபதம் ஏகதந்தர் காக்க. வாள்கரம் கப்ரசாதனர் காக்க. முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்செய் ஆசாபூரகர் காக்க. விரல் பதுமத்தர் காக்க. கேள்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிற் புத்தீசர் காக்க. அக்கினியிற் சித்தீசர் காக்க. உமாபுத்தரிற் தென்னாசை காக்க. மிக்க நிருதியிற் கணேசுரர் காக்க. விக்னவர்த்தனர் மேற்கெனுந் திக்கதனிற் காக்க.
வாயுவிற் கசகன்னர் காக்க. திகழ் தீசி தக்க நிதிபன் காக்க. வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க. ஏகதந்தர் பகல் முழுதுங் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் மோகையின் விக்னகிருது காக்க. ராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினிப் பேய் இவையாதி உயிர் திறத்தால் வருந்துயரும் முடிவில்லாத வேகமுறு விணிவளவும் விலக்கு புயாசாங்குசர் தாம் விரைந்து காக்க. ராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர் திறத்தால் வருந்துயரும் முடிவில்லாத வேகமுறு விணிவளவும் விலக்கு புயாசாங்குசர் தாம் விரைந்து காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருகம் மனைவி மைந்தர் பை நட்பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவித்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெலாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க. வென்றி சீவிதம் பகபிலர் காக்க. கரியாதியெலாம் விகடர் காக்க. என்றிவ்வாறிதனை முக்காலமும் ஓதிடின் நும்பால் இடையூறு ஒன்றுமுறா முனிவர்காள் அறமின்காள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியறவச் சிறைதேகமாகி மன்னும். பக்தியுடனே இந்த கவசத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு பிணியும் வறுமையும் பேய் பூதங்களினால் உண்டாகின்ற பல துன்பங்களும் கவலைகளும் பாவம் முதலியவைகளும் நீங்கும். பெருஞ்செல்வமும் தீர்க்காயுளும் களத்திர புத்திர மித்திராதிகளும் உண்டாகும். இதை படித்தால் ஒருவர் சொல்ல கேட்டாலும் பூசித்தாலும் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும்.